ராத்திரி 10 மணி இருக்கும். கிராமத்து மத்தியில கட்டுல போட்டுக்கிட்டு ராமு ஐயா உட்கார்ந்திருந்தாரு. அவருக்கு முன்னாடியே கிராமத்தை சேர்ந்த பசங்க அப்புறம் சில மக்கள்லாம் உட்கார்ந்திருந்தாங்க.
என்னாச்சு ராமு மாமா, இன்னைக்கு நீங்க எங்களுக்கு என்ன கதை சொல்ல போறீங்க?
அதைத்தான் யோசிக்கிறேன் பசங்களா, உங்களுக்கு இன்னைக்கு என்ன கதை சொல்றதுன்னு.
அப்பதான் பயங்கரமான மின்னல் அடிச்சது.
அடடா மின்னல்! எல்லாரும் அவங்க அவங்க வீட்டுக்கு சீக்கிரமா போயிடுங்க.
கிராமத்து ஜனங்க எல்லாரும் அவங்க அவங்க வீட்டை நோக்கி ஓட ஆரம்பிச்சாங்க. அங்க எத்தனை கடைகள் திறந்திருந்ததோ எல்லா கடை ஷட்டரும் கீழே விழுந்தது. அப்புறம் ஒவ்வொரு தெருக்களும் அப்படியே விரிச்சோடி போய் கிடந்தது. விபுல் தன்னுடைய குடும்பத்தோட அவருடைய இன்லாஸோட வீட்டுக்கு போயிட்டு இருந்தாரு. அவருடைய மனைவி மாலதி அவருக்கு பக்கத்துல உட்கார்ந்து இருந்தாங்க. அவருடைய அப்பா மிங்கு அப்புறம் ரிங்கு கூட பின்னாடி உட்கார்ந்து இருந்தாரு.
கண்ணா, நீ இந்த ஷார்ட்கட்டை எடுத்தாலும் எடுத்த, ஆனா எனக்கு என்ன தோணுதுன்னா உங்க மாமனார் மாமியார் வீட்டை போய் அடைய முடியாதுன்னு தோணுது. அப்பா, நீங்க இந்த மாதிரிலாம் பேசாதீங்க. நான் தான் சொன்னேன்ல, நாம சரியா போய் சேர்ந்துருவோம்.
அப்பா அங்க பாருங்க, சந்தேரி கிராமம். சந்தேரியா? இது அந்த ஸ்ரீ பிலிம்ல இருந்தது தானே? அப்படின்னா இங்க ஸ்ரீயும் இருப்பா இல்லையாப்பா?
அப்பதான் பயங்கரமா மின்னல் அடிக்க ஆரம்பிச்சது. அப்புறம் மழை பெய்ய ஆரம்பிச்சது.
அடேங்கப்பா, மழை பெய்யுது. வாங்களேப்பா, கொஞ்ச நேரம் நாம நனையலாம்.
இல்லடா கண்ணு, நனையறதுக்கெல்லாம் டைம் இல்லை. நாம சீக்கிரமா தாத்தா பாட்டி வீட்டுக்கு போயாகணும்.
அப்பதான் வண்டியை சுத்தி தண்ணி நிறைஞ்சிடுச்சு. அப்புறம் வண்டி நின்னுடுச்சு.
என்ன அதிசயம், இப்பதான் மழை பெய்யவே ஆரம்பிச்சது, இவ்வளோ சீக்கிரமா தண்ணி நிறைஞ்சிடுச்சு. எல்லாரும் வண்டியை விட்டு இறங்குங்க. இப்படியே உள்ளேயே உட்கார்றதுல எந்த பிரயோஜனமும் இல்லை.
அவங்க எல்லாரும் வண்டியை விட்டு கீழே இறங்கினாங்க. அவங்க முட்டி வரைக்கும் தண்ணி நிறைஞ்சிருச்சு. ஆனா இவங்க அப்படி இப்படின்னு கிராமத்தை நோக்கி போக ஆரம்பிச்சதும் தண்ணி குறைஞ்சுக்கிட்டே வந்தது.
என்ன இது விசித்திரமா இருக்கு, தண்ணி நம்ம வண்டிக்கு பக்கத்துல தான் நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன். அப்பா, நீங்க கவலைப்படாதீங்க. கிராமத்து ஜனங்க இலகிய மனசுள்ளவங்க. வேணும்னா பாருங்களேன், இவங்க நிச்சயமா நமக்கு உதவி செய்வாங்க.
அவங்க ஒரு வீட்டுக்கு முன்னாடி போய் நின்னாங்க. அப்புறம் வீட்டு கதவை தட்டினாங்க.
ஹலோ சார், யாராவது இருக்கீங்களா?
உள்ள இருந்து எந்த பதிலும் வரல. அப்பதான் ஒரு ஆளு அப்புறம் ஒரு அம்மா ஜன்னல் கிட்ட வந்தாங்க.
யார் அது? அது சார், நாங்க பூனாவுக்கு போய்கிட்டு இருக்கோம். போற வழியில எங்க வண்டி நின்னுடுச்சு. உங்களால எங்களுக்கு உதவி செய்ய முடியுமா? இல்ல, நீங்களாம் நனைஞ்சு போயிருக்கீங்க, இங்க இருந்து போயிடுங்க.
அட நனைஞ்சிட்டோம், அதுக்கு நாங்க என்ன பாவமா செஞ்சோம்? ரொம்ப வித்தியாசமா பேசுறாங்க. ஆனா இவங்க எல்லாரும் நனைஞ்சிருக்கிறத பார்த்துட்டு யாரும் இவங்களுக்கு உதவி செய்யறது சரின்னு அவங்களுக்கு படல.
இப்போ நாம என்ன செய்யறது ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே.
அப்போதான் ஒரு நாய் குரைக்க ஆரம்பிச்சது. அப்போதான் ரிங்குவுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. அவனுடைய கண்கள்லாம் செவந்து போயிடுச்சு. அப்புறம் அவனோட குரல் ரொம்பவே பயங்கரமா இருந்தது.
போயிடுங்க இருந்து, போயிடுங்க இருந்து. ஏய், நீ ஏன் இந்த மாதிரி பிஹேவ் பண்ற? ரிங்கு, நீ சுயநினைவோடு இருக்கியா?
இப்படி சொல்லிட்டு விபுல் ரிங்குவோட கைய பிடிச்சாரு. அப்பதான் ரிங்கு விபுலோட கழுத்துல தன்னோட பற்களை புதைச்சான். விபுல் அவனுடைய கைய விட்ட உடனே ரிங்கு அங்கிருந்து ஓட ஆரம்பிச்சான்.
கண்ணா, இந்த இடம் எனக்கு என்னமோ சரியா படலப்பா. சீக்கிரமா ரிங்குவை தேடு. அதுக்கப்புறமா நாம ஹைவே பக்கமா போய் யார்கிட்டயாவது லிஃப்ட் வாங்கிக்குவோம். சரிங்கப்பா, நீங்களும் மாலதியும் அந்த பக்கமா போய் பாருங்க. நானும் இவளும் போய் இந்த பக்கமா பாக்கறோம். சரிப்பா.
இப்ப மாலதியும் அப்பாவும் ஒரு பக்கம் போனாங்க. அதுவே விபுல் மிங்கி கூட இன்னொரு பக்கம் போனாரு. அப்பா, நமக்கு ரிங்கு திரும்ப கிடைப்பானா கிடைக்க மாட்டானா?
தைரியமா இருமா, நம்ம ரிங்கு நம்மளுக்கு நிச்சயமா கிடைப்பான்.
அவங்க கிட்டத்தட்ட 200 அடி நடந்து போயிருப்பாங்க. அப்பதான் அவங்க ரிங்குவை பார்த்தாங்க. அவன் ரொம்ப விசித்திரமா சிரிச்சுக்கிட்டே இருந்தான்.
<laughs>
அது ரிங்கு அங்க இருக்கான்.
கண்ணா ரிங்கு, நீ அங்க என்னப்பா பண்ணிட்டு இருக்க?
ரிங்கு அவங்களுக்கு எந்த ஒரு பதிலும் சொல்லல. அப்புறம் அவங்க தாத்தா மேல எகிரி குதிச்சான். கண்ணா ரிங்கு, என்னப்பா பண்ற? அப்பதான் ரிங்குவோட உடம்புல இருந்து பயங்கரமா ரத்தம் கொட்ட ஆரம்பிச்சது. கண்ணா ரிங்கு, அவங்க ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. அப்பதான் ரிங்குவோட உடம்புல இருந்து அவனுடைய தலை, கால், கைகள் எல்லாம் தனித்தனியா ஆயிடுச்சு. ரிங்கு!
ரிங்கு,
மாலதியும் அப்பாவும் ரிங்குவோட பிணத்தை பார்த்துட்டு தேம்பி தேம்பி அழுதாங்க. அப்பதான் பயங்கரமான மின்னல் அடிச்சது. அப்புறம் ஒரு சிரிப்பு சத்தத்தோட எதிரொலிச்சது. இது போல விபுலும் மிங்கியோட சேர்ந்து ரிங்குவை தேடிட்டு இருந்தாரு. அப்பதான் திடீர்னு மிங்கி அங்கேயே நின்னா.
என்னமாச்சு? வா போலாம், நாம அண்ணனை தேடி ஆகணும்ல.
அவர் மிங்கியை பிடிச்சி இழுக்கிறதுக்காக முயற்சி பண்ணாரு. ஆனா மிங்கியோட உடம்புல ஏதோ 10 பேரோட சக்தி இருந்தா மாதிரி இருந்தது. அவ அவளோட அப்பாவை தரையில தள்ளி விட்டா. அதே சமயம் அப்பாவும் மாலதியும் அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. மிங்கி, நீ என்ன பண்ற? இவர் உன்னோட அப்பா. மிங்கி தன்னுடைய அப்பா நெஞ்சில கையால ஒரு குத்து குத்தினா. அப்புறம் அவரோட இதயத்தை எடுத்தா.
மாலதிக்கும் அப்பாவுக்கும் இந்த காட்சி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திடுச்சு. அவங்களோட அழகான தேவதை அவளோட அப்பா இதயத்தை கடிச்சு மெல்றா. மாலதியோட உடம்பு அப்படியே உணர்ச்சி இல்லாம ஆயிடுச்சு.
அம்மாடி மாலதி, வா இங்கிருந்து போயிடலாம். இவ இப்ப நம்ம மிங்கி கிடையாது.
அம்மா, என்ன காப்பாத்துங்க. அவங்க பார்த்த போது மிங்கி நல்லபடியா நின்னுட்டு இருந்தா. ஆனா அவளுடைய காலை ஒரு ஓநாய் பிடிச்சுக்கிச்சு. அம்மா, என்ன காப்பாத்துங்கம்மா, இல்லைன்னா இது என்ன சாப்பிட்டுடும். அம்மாடி மிங்கி! அவ மிங்கிய காப்பாத்துறதுக்காக ஓடினா. அவ கிட்ட போனதும் அந்த ஓநாய் காணாம மறைஞ்சிடுச்சு. அப்புறம் மிங்கி ஒரு பிசாசு உருவத்துல நின்னுட்டு இருந்தா. அவ தன்னுடைய தாத்தா தலைய உடம்புல இருந்து துண்டா எடுத்தா. அவ அப்பதான் மாலதியை நோக்கி போய்கிட்டு இருந்தா. அப்பதான் அவளுடைய உடம்பு ஏதோ பாம்பு போல வெடிச்சது. இத பார்த்துட்டு மாலதி முட்டி போட்டு கீழே உட்காந்தா. அவ கண்ணுல இருந்து கண்ணீர் கொட்ட ஆரம்பிச்சது. அவ தன்னுடைய மொத்த குடும்பத்தையும் இழந்துட்டா. அவ இப்ப ஒரு இறந்த பிணம் போல முன்னாடி நடந்து போனா. மழை இப்பவும் ரொம்ப அதிகமா பேஞ்சுக்கிட்டு இருந்தது. அப்பதான் ஜன்னல்ல இருந்து அவளுக்கு ஒரு குரல் கேட்டது. உள்ள வா, மழையில நனையாத. மாலதி அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சா. அங்க ஒரு குடும்பம் இருந்தது. நான் என் குடும்பத்தோட வந்த போது என்னை எதுக்காக உள்ள கூப்பிடல? என்னுடைய மொத்த குடும்பமும் என் கண்ணுக்கு முன்னாடியே இறந்துட்டாங்க. அப்ப எங்களுக்கு வேற வழி இல்ல. அப்ப நீங்க மட்டும் மழையில நனையாம வந்திருந்தீங்கன்னா நாங்க உன்னை உள்ள கூப்பிட்டுட்டு இருந்திருப்போம். நீங்க என்ன பேசுறீங்க? நான் என் குடும்பத்தை இழந்திருக்கேன். எனக்குள்ள இருக்கிற வேதனைய உங்ககிட்ட என்னால சொல்ல முடியல. பல வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிட்டு எங்க கிராமத்துக்குள்ள வந்தா. அவளோட பேரு ரஜினி. அவ கல்யாணம் நடந்து 3 மாசத்துக்கு அப்புறம்.
ரஜினி, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? ராத்திரி 12 மணி ஆகுது, நீ மழையில நனைஞ்சுக்கிட்டு இருக்க.
எங்க மழையில நனையிறது எனக்கு எவ்வளவு பிடிக்கும்னு உங்களுக்கே தெரியும்ல.
இல்ல, இப்பவே நீ உள்ளவா. நீ கர்ப்பமா இருக்க, ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற?
ரஜினிக்கு இந்த மாதிரி மழையில நனையிறது ரொம்பவே பிடிச்சிருந்தது. அப்படி மழை ராத்திரி 3 மணிக்கு வந்தாலும் கூட அந்த மழையில நனையறதுக்கு அவ வீட்டை விட்டு வெளியே வந்துருவா. அந்த நேரத்துல கிராமத்துல மக்கள் அவளை பார்க்கும்போது அவளை தப்பு தப்பா ஏதேதோ பேசினாங்க. ஒரு நாள் காலையில அப்படி ஒரு விஷயம் நடந்தது. அதை யாரும் கற்பனை கூட செஞ்சு பார்த்திருக்க மாட்டாங்க. கிராம மத்தியில ஒரு ஆளோட பிணம் கடந்தது.
தலைவரையா, மழை எப்பெல்லாம் பெய்யுதோ அன்னைக்கு மறுநாள் காலையில யாராவது ஒருத்தர் இப்படி பிணமா கிடக்குறாங்க. இந்த விஷயம் ரொம்ப விசித்திரமா இருக்கு. மழை நேரத்துல ராத்திரி யாரும் வெளியவே வர்றதில்ல. ரஜினி ஒருத்தி தான் ராத்திரி நேரத்துல வீட்டை விட்டு வெளியே வர்றவ. ஓ, அப்ப இந்த வேலையை செய்யறது ரஜினி தானா? அவ நிச்சயமா ஏதோ ஒரு பேயா இருக்கணும். நீங்கெல்லாம் என்னுடைய மனைவியை பத்தி இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. அவ போய் எப்படி ஒரு பேயா இருக்க முடியும்? அப்படி கிடையாதுன்னா சொல்லு. அப்படி ஏன் அவ ராத்திரியில வீட்டை விட்டு வெளியில போறா? ஒரு பொம்பளையா இருந்துகிட்டு அவளுக்குள்ள இவ்வளவு துணிச்சல் எப்படி வரும் சொல்லு?
அவளுக்கு மழையில நனையிறதுன்னா ரொம்ப பிடிக்கும், அதனால தான்.
கிராமத்து மக்கள் அவர் சொல்றது எதையுமே கேட்கல. மறுபடியும் மழை பெய்யற நேரத்துல ராத்திரி ரஜினி வீட்டை விட்டு புறப்பட்டு போவா. அப்புறம் அன்னைக்கு ராத்திரி யாராவது கொலை செய்யப்பட்டிருப்பாங்க. கிராமத்து ஜனங்க இந்த விஷயத்தினால ரொம்ப கவலையா இருந்தாங்க. ஒரு நாள் ராத்திரி தீப்பந்தத்தோட ரஜினியோட வீட்டுக்கு எல்லாரும் போனாங்க. அப்புறம் ரஜினிய வீட்டுல வச்சு பூட்டிட்டு மொத்த வீட்டையும் நெருப்பு வச்சு கொளுத்தினாங்க. நீங்க எல்லாம் சேர்ந்து நான் மழையில நனையிறேங்கிறத வச்சு என்ன ஒரு பேய்ன்னு சொல்லிட்டீங்கல்ல, நான் உங்களுக்கு சாபம் கொடுக்கறேன். நான் இறந்ததுக்கு அப்புறம் கூட இந்த கிராமத்துல என்னோட ஆத்மா சுத்திக்கிட்டு இருக்கும். அப்புறம் மழை பெய்யும் போதெல்லாம் அந்த மழை உங்களுக்கு ஒரு சாபமா மாறும். சபிக்கப்பட்ட மழை. அதுக்கப்புறமா தெரிஞ்சது மக்கள்லாம் செத்து போனதுக்கு காரணம் ஒரு விஷ பாம்பு கொத்துனதுனாலதானே. அந்த நாளைக்கு அப்புறம் எப்பெல்லாம் கிராமத்துல மழை பெய்யுதோ மழையில நனையிற ஆளு ஒரு பேயா மாறிடுவாங்க. அப்புறம் அவங்க மோசமான நிலையில செத்துருவாங்க. இப்போ மாலதிக்கு புரிஞ்சு போச்சு தன்னோட குடும்பத்துக்கு ஏன் இந்த மாதிரி நடந்ததுன்னு. ஆனா அது ஏன் என்ன எதுவும் பண்ணல? அப்புறம் நீங்க எதுக்காக என்ன உங்க வீட்டுக்குள்ள வரவழைச்சிங்க? ஏன்னா ரஜினியோட சேர்த்து சாபத்தோட விளைவும் எந்த ஒரு கர்ப்பவதி மேலையும் செயல்படாது. மாலதிக்கு இந்த வேதனையை மறக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அவ அவங்க அம்மா வீட்டுல போய் இருக்க ஆரம்பிச்சா. ஆனா ஒரு நாள் மாலதியோட உடல்நிலை ரொம்ப சரியில்லாம போயிடுச்சு. அவளை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனாங்க. அவ கண்ணை திறந்து பார்த்த போது அவ ஹாஸ்பிட்டல் வார்டுல இருந்தா. அம்மா, எனக்கு என்ன ஆச்சு? ஒன்னும் இல்லடாமா, நீ இப்ப ஆபத்துல இருந்து வெளியே வந்துட்ட. ஆனா உன்னோட குழந்தைய காப்பாத்த முடியல. இத கேட்டதும் மாலதிக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. அப்பதான் அவ உடம்பு ரொம்ப மோசமா நடுங்க ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம்.